பேக் வாஷ் பண்ணிக்கலாம்.
சரி, சரி. ஓஹோ!
நம்ம அந்த தண்ணி விட்டோம்னா அந்த கசடு பூரா வெளியில் வந்துடும்.
வெளிய வந்துரும்.
அந்த கசடையும் வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஸ்லரி டேங்க்கில் கொடுத்துட்றோம்.
ஆ.
அந்த அமிர்த கரைசல் யூஸ் பண்ணோம்ல அந்த டேங்க்கில் கொடுத்துட்றோம்.
ஓஹோ! குடுத்துருவீங்க. சரி, சரி.
இப்போ இந்த ஃபில்டரானதை நம்ம கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ணிடுறோம். இங்கே ஒரு ப்ரெஷர் பம்ப் வச்சு அங்கே டெலிவரியில் கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ணிடுறோம்.
ஓஹோஹோ! சரிங்க. ம்ஹ்ம்.
அப்போது நம்மளுக்கு என்னென்னா எல்லா மரத்துக்கும் யூனிஃபார்மாக போயிடும்.
போயிரும்.
நம்ம அந்த 2500 லிட்டர்லேயும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொடுத்துட முடியும் ஈஸியாக.
குடுத்துடலாம். ஓஹோ!
இதில் ஆளுக எதுவும் டச் பண்ண வேண்டியதில்லை. இதெல்லாம் வால்வ் ஓப்பன் பண்ணி விட்டால் அது பாட்டில் வடிஞ்சிரும் பண்ணலாம்.
சரி, சரி. வந்துரும். ம்ஹ்ம்.
இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இதை வந்து காலையில் ஈவினிங் சுற்றி விடணும். சுற்றி விட்றதுக்காக ஒரு ஹேண்டில் போட்டு, ஹேண்டில் ஒரு மேனுவலாக சுற்றி விட்றதுக்கு ஹேண்டில் போட்டு சுற்றி விட்டுருந்தோம்.
சரி, சரிங்க. ஆ, ஆ, ஆ.
பட் நாளடைவில் அதையும் ஆட்கள் வந்து கரெக்டாக சுத்த மாட்டேங்கிறாங்க.
சுத்த மாட்டேங்கிறாங்க.
காலையில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா மறந்துடுறாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு வேலை இதில் அதை நம்ம சுத்த மாட்டேங்கிறாங்க.
சரிங்க. ம்ஹ்ம்.
அதனால் இப்போ வந்து அதுக்கும் உள்ளே ஒரு பைப் மாதிரி கொடுத்து ஒரு ப்ளோயர் செட் பண்ணி ஒரு டைமர் போட்டோம். காலையில் 6 மணிக்கு அது ஆன்.
சரிங்க.